Surya வெற்றி கொண்டான். டிஎன்ஏவில் தமிழ் இல்லைங்கிறது மட்டும்தான் மைனஸ், மற்றபடி அவர் எல்லா இடத்திலும் தமிழை பேசுகிறார், தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிக்கிறார். ஆனால் முதலமைச்சர் சரியாக புரிந்து கொள்ளாமல் இப்படி சொல்லிட்டாரு, அந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டுட்டாரு அப்படின்னு சொல்றார்.
தமிழை தான் அவருக்கு பிடிச்சிருக்குங்க, தமிழ்நாட்டு தமிழன் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்படி எடுத்துக்கலாமா? இவர் தமிழை எங்கெங்கெல்லாம் பேசுகிறாரு, எங்கெங்கெல்லாம் போய் ஒப்பிக்கிறாருனாரு. நல்லாவே படிக்கட்டுங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல 2 தமிழ் வாத்தியாரை கூட அனுப்பி வைக்கிறோம், ராத்திரி பகலாக சொல்லிக் கொடுக்கட்டும், நாங்கள் எதுவும் மறுக்கே தெரிவிக்கலை. ஆனால் தமிழனோட உணர்வுகளை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு இங்கே இருக்கிற தமிழர்களுடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன். எவ்வளோ ஒட்டுமொத்த தமிழர்களுடைய அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் உடனடியாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுட்டார். ஆனால் பக்கத்தில் இருக்கிற சகோதரர் அதை படிக்கல போட்டிருக்கு, அதில் அது அவர் தான் விட்டாரான்னு இவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. எதுக்கும் காலையில் இன்னொரு தாட்டி கேட்டு சொல்கிறேன், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் என்ன இப்போ திரும்பி கேட்குறேன்னா, இதில் 2-3 சப்ஜெக்ட் வைக்கிறீங்க. இவர் கூட பேசும்போது அங்கே ஒரு தமிழன் PK Pandian இருந்தார். ஏங்க தமிழன் அறிவாளி, அதனால் எல்லா இடத்துலையும் போய் ஆள்றதுக்கு தகுதி உள்ள ஒரு பதவியை அவனை மதித்து கொடுத்தா யாருங்க வேணான்னு சொல்கிறா? இப்போ என்ன தமிழன்லாம் பாகிஸ்தானியா, தமிழன் சீனாக்காரனா, தமிழன் ரஷ்யாக்காரனா? அது என்னது? அங்கே போய் நின்று அமித்ஷா சொல்கிறாரு ஒடிசாவை தமிழன் ஆளலாமா அப்படின்னா காசியை குஜராத்துக்காரர் ஆளலாமா? அது எப்படி இந்தியா கொள்கிற?
அரசியலமைப்பு சட்டம் எங்க வேண்டுமானாலும் நிக்கலாம்னு தானே சொல்லுது.
அப்போ அது வந்து ஒடிசாவில் போய் தமிழன் இருக்கக்கூடாதுன்னு அமித்ஷாவுக்கு லெட்ரு போட்டிருந்தாரா? அந்த அரசியலமைப்பு புத்தகத்தை சரியாக அவர் படிக்கிறது இல்லையா? இல்லை நம்ம டால்பின்ட்ட சொல்லியாவது சொல்லிக் கொடுக்கக்கூடாதா? நான் வேண்டாம் நான் சொல்கிறேன். ஏங்க இதெல்லாம் ஒரு அவர் அமித்ஷா பேசுகிற பேச்சுக்கு ஒரு தமிழனாக இருந்தால் எனக்கு அந்த மானரோஷம் இருக்கிறதுனால நான் பொங்கி எழுந்து 2 பதில் சொல்லி தான் நாங்கள் தீரணும். யார் இல்லைன்னு சொல்கிறா? இப்போ மோடி ஏன் நீங்கள் தான் வளைச்சி வளைச்சி கேட்டீங்க அந்த சாவி சாவி சாவி. நீங்கள் நானும் தெரியாமல் கேட்குறேன், என்ன இப்போ பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ யார் மோடிக்கு அப்ளிகேஷன் போட்டது? இப்போ தான் பிரதமர் மோடிக்கு அது ஞாபகம் வருதா? அவருக்கு தெரியாதா? அங்கே ஒரு கமிஷன் போட்டது பிரதமர் மோடிக்கு தெரியாதா? அங்கே தொலைஞ்சு போன சாவி தொலைஞ்சதுனால கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கமிஷன் போட்டிருக்குங்கிறது தெரியாதா? அது எப்படி தமிழன் தான் வச்சிருப்பான், தமிழங்கிட்ட தான் இருக்குன்னா அப்போ திருடி கொடுத்த ஆள் யார்?
இல்ல, அதுல இரண்டு கூறுகள் இருக்கு. ஒன்று வந்து அந்த சாவி நாளைக்கே கிடைச்சாலும் அது சாமானியர்களுக்கு பயன்பட போகுதா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு கூறு, அது இன்னொரு விஷயம். ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி, அங்க சட்டமன்ற தேர்தல் நடக்குது, அந்த மாநிலத்துடைய ஒரு முக்கியமான பிரதான பிரச்சனை, அதை டச் பண்ணி அவர் பேசினாரு அப்படின்னு தானே சொல்றாரு டால்பின்.
ஏங்க அங்கே சட்டமன்ற தொகுதி நடக்குதுங்க, என்ன சொல்லும் போது தான் எனக்கும் தெரியும், தெரியாமல் இல்லை. நான் என்ன கேட்குறேன், அங்கே ஒடியா மொழின்னு ஒன்று இருக்குது.
அந்த ஒடியா மொழியில் போய் பிரதமர் மோடியை பேச சொல்லுங்கள். பேசிட்டு அந்த ஒடியா மொழிக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கணும்னு சொல்ல சொல்லுங்கள். 0% நிதி ஒதுக்கியிருக்கீங்க. அங்கேயும் சமஸ்கிருதத்துக்கு 1000 கோடி நிதி ஒதுக்கியிருக்கீங்க. இந்த பஞ்சாயத்து டேபிளில் வச்சுருக்கான். தமிழ்நாட்டுக்காரன் தேடுற மாதிரி எங்கள் ஒடிசாக்காரன் தேடிக்கிட்டு இருக்கான். அது வேண்டாங்க, அது கூட அப்புறம் வச்சுக்குவோம். நீங்கள் அங்கே போய் எதுவும் உங்களால் பேச முடியாது. நான் கேட்குறது, ஏன் இப்போ அந்த சாவியை பற்றி இவருக்கு என்ன அக்கறை? அந்த புதையலை பற்றி இவருக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஆட்சியை விட்டு போகிற நேரத்தில் அந்த சாவி இருந்தால் அதையும் மொத்தமாக போட்டுட்டு போயிடலான்னு ஒரு பிளானா? எனக்கு இப்படிக்கெல்லாம் கேள்வி
அது அது இதை உங்களுடைய கற்பனை இல்லையா?
ஏங்க அப்போ மோடிக்கு ஒரு கற்பனை வரலாம், சூர்யா வெற்றி கொண்டானுக்கு ஒரு கற்பனை வரக்கூடாதா? எனக்கு ஒரு கற்பனை, 6 வருஷமாக காணா போன சாவியை ஆட்சி போகிற நேரத்தில் ஏன் மோடி தேடுறாரு?
அது உங்க உரிமை.
இப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவுக்குள்ள நிறைய பொருளை காணா, பொது நிறுவனங்களே காணா நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். இவர் ஏன் அங்கே புதையல் சாவியை தேடுறாரு? அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அதை மொத்தமாக ஆட்டையை போட்டு போகலான்னு பிளானா? நான் கேட்க மாட்டேனா?
அதை நம்ம அப்படிதான் பார்க்கணுமா? காணாம போன பொருளை தேடுறதுங்கிறது வந்து அவங்க அபகரிக்கிறதுக்கான அர்த்தம்ங்கிறது மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை இல்லையா?
அது எப்படிங்க தமிழன்கிட்ட இருக்குன்னு இவர் ஒரு கற்பனையில் பேசுகிறாரு. அப்போ திருடி கொடுத்த ஆள் யார்? என் பார்வையில் பிரதமர் மோடின்னு நான் எடுத்துக்க முடியுமா? நான் எடுத்துக்கல, ஆனால் எடுத்துக்க முடியுமா? நான் இன்னும் சொல்கிறேன், தெளிவாகவே சொல்கிறேன், அந்த சாவி பூரி ஜெகநாதரே பார்த்து தமிழங்கையிலேயே இருக்கட்டும்னு கொடுத்துருந்தா அவரும் தெளிவாக இருக்கார். டே 10 வருஷம் இவங்க இருக்காங்க, அதனால் இது போடும்போது கடைசியாக 5ஆம் தேதிக்கு மேலே சாவியை தமிழன் கொண்டாந்து பத்திரமா கொடுத்துருவான், பொருள் ஜாக்கிரதையாக இருக்கும்.
இது இது கதை திரைக்கதை வசனம் மாதிரி இல்லையா?
ஏங்க மோடி கதை எழுதலாம், நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? நான் திரும்பி கேட்குறேன்.
நேரம் தரேன் உங்களுக்கு, நான் நேரம் தரேன்.
அதனால் தமிழங்கையில் சாவி இருந்தால் பொருள் பத்திரமா இருக்குன்னு கடவுளே நினச்சிருக்க கூடாதா? அதான் நான் நினைக்கிறேன், நினச்சிருப்பாருன்னு. சரிங்க, நான் சொல்கிறேன், இந்த சாவியெல்லாம் அப்புறம் பேசுவோம், ஒரு மெயின் சாவிக்கு வருவோம். முடிஞ்சால் இவர் கண்டுபிடிச்சி கொடுக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், 6 வருஷமாக கமிஷன் போட்டு தேடுற சாவியை தேடுறீங்களே, 5 கோடி பொறுமானம் உள்ள மதிப்பு உள்ள ஹெராயினை கண்டுபிடிச்சி போலீஸ் ஒப்படைச்சி லாக் பண்ணி பூட்டி சாவியை சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்ககிட்ட தானே கொடுத்துருந்தோம். பொருள் திருடு போயிடுச்சே, அங்கே திருட யார்? அந்த சாவி எங்கே? அந்த சாவியை திருடின திருட யார்? நீங்கள் பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம், நீங்கள் சொன்னீங்க, அது வச்சுருக்கோன்னா இருக்கட்டும். இப்போ ஹெராயின் சாவி யார்கிட்ட இருக்குது?
அதை நீங்க ஏன் ஓன் பண்றீங்க?
அங்கே திருட்டு போன சாவி யாருங்க?
நம்ம பத்திரமா வச்சிருக்கிறோம், நீங்க ஏன் ஓன் பண்றீங்க?
எதுங்க?
அதை நம்ம பத்திரமா வச்சிருக்கிறோம், நீங்க ஏன் ஓன் பண்றீங்க?
ஏங்க நான் ஏங்க அவர் ஒரு கற்பனையில் சொல்கிறார், நான் ஒரு கற்பனையில் சொல்கிறேன்.
அவர் பேசுனது தவறுங்கிறது தானே.
சாமியே பார்த்து பத்திரமா தமிழங்கிட்ட இருந்தால் தான் ஜாக்கிரதையாக இருக்குன்னு கொடுத்துட்டு போனாருன்னு தான் சொல்கிறேன்.
ஓ ம்
உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? அது பிஜேபிக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு எனக்கும் தெரிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த நாடு வெள்ளைக்காரனே,
உங்களுக்கு தெரியுறதெல்லாம் எனக்கு தெரியும், என்ன ஏங்க உங்களோட சேர்த்து கோத்துக்கிறீங்க?
இப்போ நீங்கள் உங்கள் வாயாலே ஆமான்னு சொல்லுவீங்க. வெள்ளைக்காரனே சுதந்திரம் வந்த பின்னால் சாவியை யார்கிட்ட கொடுக்குறதுன்னு பார்த்து ஒரு தமிழ்நாட்டுக்காரான ராஜாஜிட்ட தான் கொடுத்துட்டு போனான்.
இல்லைன்னு இவரால் சொல்ல முடியுமா? என்ன நீ ஒரு தமிழ் என்ன காலரை தூக்கி சொல்லுனேன், நம்ம நாட்டுக்காரனை தானே கொடுத்துட்டு போனான் தமிழ்நாட்டை. இப்போ இதை யார்கிட்ட போய் சொல்கிறது? அமித்ஷாவுக்கு இதெல்லாம் தெரியுமா? தமிழ்நாட்டுக்காரன்ட்ட எது இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கும் முறையாக.
தமிழர்கள் ஆள்வதா அப்படின்னு கேட்கிறதுங்கிறது வந்து அங்க ஒடிசாவை ஒடிசாவினர் ஆளணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் கூட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறது தான் அவர் வைத்த வாதம்.
அப்படி நீங்கள் நானோ இல்லை மற்றவங்களோ பேசிடலாங்க. ஒரு உள்துறை அமைச்சரும் ஒரு பிரதமரும் இப்படி பேசினாருன்னா இப்போ நான் திரும்பி கேட்க மாட்டேன்னா, தமிழ்நாடு தனி நாடா, கொடுத்துட்டீங்களா எங்களுக்கு சாவியை, அதையாவது சொல்லுங்கள் புண்ணியவானுலா. பாகிஸ்தான்காரன் தாங்க ஆளக்கூடாதுங்கிறீங்க. பாகிஸ்தான்காரன்ல இருந்துங்க பாதிக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் கூட அங்கே வாழக்கூடாதுங்கிறீங்க. அந்த நியாயத்தை வேணால் தெரு தெருவாக போய் சொல்லிட்டு போங்க. ஆனால் எப்படிங்க ஒரு தமிழன் இந்தியாவுக்குள்ள இருக்க ஒரு தமிழன் ஒடிசாவில் போய் வாழக்கூடாது ஆளக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரம் அமித்ஷாவுக்கு யார் கொடுத்தது?
வெறுப்பு பேச்சு பேசுகிறார் பிரதமர் அப்படின்னு குறிப்பிடுகிறார் முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையில.
அது யார் அமித்ஷா? நான் கேட்குறேன், அமித்ஷா யார்? எங்க அமித்ஷா யார்? அமித்ஷாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? அது என்ன பிரதமர் மோடிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? இப்போ தமிழனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லையா? எங்களை பெரிய பிரித்து கடல்லேருந்து ஒரு கப்பலை போட்டு அனுப்பிட்டீங்களா சிலோன் பக்கம்? என்னங்க அர்த்தம் இது?
நமக்கும் அவர் தான் பிரதமர், நமக்கும் அவர் தான் உள்துறை அமைச்சர், தமிழ்நாடு இந்தியாவுடைய அங்கம்தான்.
என்ன ஒரு பிரதமர் இல்லைங்க, ஒரு பிரதமர் எது தெரியுது இல்லை? இப்போ உங்களுக்கு எனக்கும் தெரியுது, உள்துறை அமைச்சருக்கு தெரியலையே. இதை இவர்கிட்ட கேட்டு சொல்லுங்கள், இவர் சொல்லுவாரா? ஏங்க இதெல்லாம் ஒரு கொஸ்டின், ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சு. அதை தாண்டி அடிக்கடி பிரதமர் தெளிவாக தான் சொல்கிறார். இப்போ இவர்கிட்ட சொல்கிற மாதிரி நாங்கள்லாம் ரொம்ப 40க்கு 40 திமுக இங்கே இந்தியா கூட்டணின்னு பலமாக பேசுகிறோம். அவர் என்ன பேசுகிறாரு? 543 தொகுதியில் 400 தான் பிஜேபி, 400 சீட்டு ஜெயிச்சிருவோங்கிறாரு. 143 தோக்கிற தொகுதி எதுன்னு அவரை கேட்டு சொல்லுங்கள். அவர் என்ன தெளிவாக பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு? என்ன என்ன எப்படி போய் பிரச்சாரத்தை வகுக்கிறாரு? அங்கே போய் நின்று ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, 2 மாட்டில் ஒரு மாடை அங்கே விற்றுருவோங்கிறாரு. திரும்பி பார்த்தா ராமர் கோயிலை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இடிச்சிருங்கிறாரு.
இல்ல இல்ல அது வந்து இது எப்படி, அதாவது மக்கள்கிட்ட பகை உணர்வையும் மாநிலங்களிடையே மோதலையும் ஏற்படுத்தும்னு முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையில ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். அது எந்த அடிப்படையில சொல்றார்?
வேற ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே இப்போ இங்கேருந்து நேராக அங்கே போய் ஊப்பிக்காரங்கள்ட்ட போய் பிரச்சாரம் பண்ணும்போது உங்களை தமிழ்நாட்டுக்காரங்களாம் தமிழெல்லாம் கேவலமாக பேசுகிறான், அசிங்கமாக திட்டுறான் அப்படின்னு பேசின ஆள் யாருங்க? இவரை சொல்ல சொல்லுங்கள்.
சரி, தமிழ்நாட்டில் சொல்லட்டுமா?
பேசின ஆள் யார்? இருங்க, பேசின ஆள் யார்?
சொல்லட்டுமா? யார் யாருன்னு சொல்லட்டுமா? சரி, டைம் கொடுங்க.
உங்கள் பிஜேபி, உங்கள் பிரதமர் மோடி பேசுகிறாரா இல்லையா? மெட்ரோ ரயிலில் யார் இலவசமாக பெண்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணுறாங்க, அதில் மெட்ரோ ரயிலில் கலெக்ஷன் கம்மியாக போச்சுன்னா அது ஏஜென்ட் ஆனால் உங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு என்ன அவசியம்? எல்லா கிராமத்துக்கும் பஸ்ஸு போதா? அங்கே இந்தியாவில் சுற்றி இருக்கிற அத்தனை பெண்களும் இங்கே குஜராத் ஊப்பியெல்லாம் பார்க்காம தமிழ்நாட்டில் தான் இலவச பஸ்ஸில் அதிக பெண்கள் பயணம் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பெருமையோடு சொல்கிறோம். ஏன்னா அவங்கள நாங்கள் ஒடிசாக்காரவங்க, குஜராத்துக்காரங்க, ஊப்பிக்காரங்கன்னு பார்க்கல, பெண்களாக பார்க்குறோம். உங்கள் கண்ணுக்கு மட்டும் எப்படி அது எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி தோணும்? தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு நடந்து போகிறாரு, கதவை தட்டுறாரு, உள்ளே யார் பாய் இருக்கீங்களா, முஸ்லீம் இருக்கீங்களா, உங்களுக்கெல்லாம் உயிர் போனாலும் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி எந்த முஸ்லீமும் ஏங்க
எப்ப அப்படி சொன்னார் அவரு? பரப்புரையில வந்து
அதாவது இல்லைங்க,
ஓப்பனாக
உயிரை வைத்து இடஒதுக்கீடை வந்து பாதுகாப்பேன்னு
திமுக வந்து
ஏங்க ஒரே ஒரு
சொன்னார். வீடை
இல்லை இல்லை இல்லை
வார்த்தை நீங்கள் மேடம்
தட்டியா சொன்னாரு?
எந்த அளவுக்கு கோயபல்ஸ் பரப்புரைய,
ஓப்பனாக பேசினாரா, உயிர் போனாலும் இடஒதுக்கீடு மத ரீதியாக.
அது பேசினாரு, ஆனா வீடை தட்டியா சொன்னாரு?
ஆமாங்க இப்பயுமே சொல்றாங்க, இப்பயுமே சொல்றாரு.
ஏங்க முன்னுதாரணமாக நான் சொல்கிறேங்க, அது வந்து ஒரு வெஞ்சன்ஸு.
அம்பேத்கர் சொன்ன சட்ட
முன்னுதாரணமாக இந்தியாவுக்கே வழிகாட்டியாக தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கு 3.5 இடஒதுக்கீடு கொடுத்த தலைவன் கலைஞர்.
பேசுவோம்.
அதாவது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சொல்லியிருக்கார் ரேவந்த் ரெட்டி.
சனாதானத்தை பற்றி பேசியது தவறுன்னு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை சொல்லியே தமிழ்நாட்டில் நீங்கள் 40க்கு 40 வாங்கிட போறீங்களான்னு பார்த்துக்கலாம். இல்லை அதை கூட அப்புறம் வச்சுக்குவோம். நான் திரும்பி கேட்குறேன், ஏங்க இப்போ அவர் பேசும்போது கூட பாருங்கள், மாட்டை பற்றி தான் அதிக நேரம் இப்படி பேசினார், அப்படி பேசினார், இப்படி பேசினாருங்கிறீங்க.
வர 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 நேரம் நேரம் தரேன் தரேன், நான் பிரேக் போடும்.
ஏங்க நாங்கள் மனுஷனுக்கான கட்சி நடத்துகிறோம், அரசியல் பண்ணுறோம். நீங்கள் தாங்க மாட்டை மையப்படுத்தியே கட்சி நடத்துறீங்க, அரசியல் பண்ணுறீங்க.
பேசுவோம் பேசுவோம்
மாட்டை தொட்டா தப்பு, மாட்டை கையை வச்சா வெட்டுவேன் குத்துவேன், அருவாளோட சுற்றுற கம்பெனி நீங்கள் தான்.
பேசுவோம் பேசுவோம்.
இப்போ நாங்கள் என்னதான் பண்ணுறது?